கரூரின் உயிர் நாடி senthil balaji, senthil balaji, senthil balaji. கரூரின் மறு உருவம் அண்ணன் senthil balaji.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கரூர் மாவட்டத்தின் நிலையான மந்திரி, மண்டலத்தின் நிரந்தர தலைவர், திமுகவின் போர்வாள் senthil balaji, senthil balaji, senthil balaji. கரூரின் உயிர் நாடி senthil balaji, senthil balaji, senthil balaji. கரூரின் மறு உருவம் அண்ணன் senthil balaji. அமைச்சர் வெளிவந்தார், அமைச்சர் வெளிவந்தார்.
இல்லை, நான் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டான பட்டாசு வச்சு தான் கிளம்ப போனேன்.
சர்வே ரெண்டுல போகுது.
தளபதி கலைஞர் புகழ், கலைஞர் புகழ், ஸ்டாலின் புகழ். வெற்றி வெற்றி வெற்றி.
பாலாஜி, அண்ணன் senthil balaji, தலைவரின் புகழ், தலைவரின் புகழ்.
எல்லாத்துக்கும் எடுத்து விடுறேன். அப்படியே போட்டோ எடுத்து, போட்டோ எடுத்து.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.